எங்கே போகிறோம்?
குலதெய்வ கோவிலுக்கு போகிறோம்.
ஏன் குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம்?
குலதெய்வ கோவிலுக்கெல்லாம் போகணும். அது ஒன்னே மாதிரி உள்ள பைத்தியக்காரமாக இருக்குன்னு புரியாது.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
என்ன அப்படி சொல்லிச்சு? Hi hello daddy, hello hi சொல்லு.
ஏன்டா? Hi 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 hi
Hi,
Welcome DD atrocity.
hi, welcome to DD activity atrocity.
welcome to DD atrocities. DD atrocities. So குலதெய்வ கோயிலுக்கு வந்தாச்சு.
Yes,
எப்படி எங்கள் குலதெய்வ கோயில்?
பாப்பா,
இதுதான் தினேஷோட குலதெய்வம்.
பங்குனி சித்திரை ஆனி ஆடி, ஆடி மாதம் கடா
பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி நிறைய கடா வெட்டுவோம்.
நிறைய கடை வெட்டுவாங்க.
ஒன்னா ஐயோ
வெட்டி கருகின காலமும் உண்டு, பிரியாணி ஆச்சி போட்ட காலமும் உண்டு.
கேட்டுக்கிட்டியா? இந்த கோயில் பேர் சொல்பா.
கருப்பு போகலடா
ரெட்டமலை ஒண்டி கருப்பு தெய்வம்.
ஒண்டி கருப்பு தெய்வம்.
ஆமாம், ரெட்டமலைங்கிறது வந்து மலைகாளி அம்மனும் அந்த ரெண்டு மலையும் சேர்ந்தது ரெட்டமலை ஒரு
ஆ
பேத்தியாக மிட்டா போகுது.
ஆ
எங்கள் அப்பாயி காலத்துக்கு முன்னால்
உங்கள் அப்பாயி காலத்துக்கு முன்னால்.
அந்த ரெண்டு கட்டி வந்து இது பண்ணால வேண்டுனாங்க. அதனால் ரெட்டமலை தெய்வம் குலதெய்வமாக அமைஞ்சது.
ம் இல்லை உண்மைதானா? நான் போட்டுருவேன் அப்படியே.
ஏ உண்மைதான்டா.
இதை உனக்கு சத்தியம் பண்ணி வர சொல்லுமாயா? நம்மளா நம்ம நம்பாட்டி போயா.
40 வருஷத்துக்கு முன்னால் வேண்டுனது எங்கள் அம்மா, எங்கள்
ஆ
கிளவி
அப்பாவோட அம்மா பகவதி அம்மா.
ம் அதாவது அம்மாவோட ராஜமாதா.
ஆடி மாசம் போனா
ஆஹா, அப்பாவோட ராஜமாதா, அம்மாவோட ராஜமாதா
என்ன அப்பாவோட அம்மாவோட ராஜமாதா
பகவதி அம்மா.
பகவதி அம்மா.
ஏ அவங்க அம்மா
எங்கள் ஆட்சி காலத்துலேருந்து வாளாடியில் ஹோட்டல் வச்சுருந்தாங்க. அந்த காலத்துலேருந்து ரெட்டமலைன்னா
ஆடி மாசம் போனா போதும். வேண்டா
ம்
குலதெய்வம் கோயிலாக உருவாக்கி அப்படியே
கப்பு போக வேணாமா?
ம்
கும்பிட்டுட்டு வரோம்.
அவளுக்கெல்லாம் டேட்டை பாருடா. அதை செய்யணும், அதை செய்யணும்.
இது ஒரு விசேஷமான கோயில். ஃபஸ்ட்டு கணபதியை கும்பிட்டோம்னா அப்புறம் மலை மேலே இருக்கிறதுனால இது மலைக்காளி அம்மன் சொல்லுவாங்க.
ஓகே. ஆஹா.
ஈரோடு, கோயம்புத்தூர், திருச்செங்கோடு இல்லை நிறையா பிள்ளமாக இருக்குது.
கப்பன் கட்டினேன், பாஸ்கர் கட்டினேன்,
அதாவது வெள்ளாளருக்கு தான் இது குலதெய்வம்.
பிரசாத் கட்டினேன்,
ம்
மற்றவங்களும் இருப்பாங்க.
எல்லாரும் பிரவீனம் பிரசாத் கொண்டு
ஆனால் மோஸ்ட்லி 50-70% வெள்ளாளருக்கு தான் குலதெய்வம்.
பிரவீன் அந்த பெரிய பையனுக்கு காது சொன்னேன்.
எங்கே பார்த்தாலும் பார்த்தேன்னா பிள்ளைமார்கள் தான் போட்டிருக்கோம்.
மணிமாட்டாங்க.
சரவண பவனால் சிஷ்டர் புதவும் செய்வது வேலோர் பாதமிரண்டில் பன்மயில் சடையில் நிறம் பார்த்த கிண்ணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனா கையில் வேலாயுதனை காக்க வந்து வந்து வர வர வேலாயுதனாய் வருக.
என்ன சொல்லிட்டு இருந்த?
பொங்கல் வேக வேக வேக
அது பொங்கல், குடும்ப பொங்கல் வைக்கிற கொட்டாய் அதுதான்.
இடம்டா அது.
இதுதான் கொட்டாய்.
அது முன்னாடியே பீஸாக இருந்துச்சு.
ஆமாம், அதெல்லாம் ஒரு 10-20 வருஷத்துக்கு குடும்பம்லாம்
இப்போ
ஸோ கைஸ், நாங்கள் இங்கே தான் பொங்கல் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு இருந்தோமா.
ஒன்றா இருக்கும்போது, ஆமாம், குடும்பம்லாம் ஒன்றா இருக்கும்போது எல்லாம் குடும்பத்தோடு வருவோம். வந்துட்டு பிள்ளைங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சுள்ளி பொறுக்கிட்டு வந்து வச்சா சீதா தாச்சி, நான், எங்கள் அம்மா எல்லாம் பொங்க ஃபஸ்ட்டு சீதாத்தையும் அம்மாவும் முன்னால் வந்து சட்டி பற்ற வச்சு பொங்க வைக்கும்.
ம் ம் ம்
டைரி துறந்துட்டான்
பொங்க வச்சு அதை பொங்கல் எடுத்து தனியாக வச்சுட்டா அண்ணி அது எல்லாமே சேர்ந்து
ம்
பண்ணு
அதை எடுத்து அந்த அங்கே வைப்போம். ஒரு சில நேரம் நாங்கள் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு குடும்பத்தில் கொடா வெட்டுவோம்.
ம் ம்
அப்படி கிடா வெட்டினா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு இது ரெட்டை கிடா வெட்டினோம். வசதி உள்ளவங்க ரெட்டை கிடா வெட்டுவாங்க. கிடா வெட்டுறது அந்த ஏரியா.
அதுக்கப்புறம் இப்போ பண்ணணும்.
இங்கே தான் கடை வெட்டுவாங்கல்ல.
போன மார்ச்சில்
அங்கன்னா ஒரு நேரம் நான் ஒரு தடவை கிடா வெட்டினேன்.
ம் ம்
என் தம்பி ஒரு தடவை கிடா வெட்டினான், சின்ன தம்பி ஒரு தடவை கிடா வெட்டினான், எங்கள் அண்ணன் ஒரு தடவை கிடா வெட்டினான். குடும்பத்தோடு அங்கே நான் வாழ்ந்தது தான்.
எப்படி
இப்போ குடும்பமெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போக்கில்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துக்கு போய் செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ குலதெய்வ கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டா இப்படி தான் இருக்கும். ஸோ இதுக்கு மேலே நெத்தியில் பொட்டு வைக்க இடம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக நலுங்கு வச்சுட்டாங்கோ.
என் மூஞ்சில ஒருத்தன் நலங்கு வச்சிட்டான், உடனே கிளம்பி வா.
இவளுக்கும் நலுங்கு வச்சுட்டாங்கோ.
ஓகே ஓகே
எங்கள் அம்மா ஆல்ரெடி நலுங்கு வச்ச மூஞ்சி தான், ஆனாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நலுங்கு வச்சுட்டாங்க. அப்படி நீங்கள் எப்படி மாதம் மாதம் வருவீங்களா கோயிலுக்கு?
ஓகே. எல்லா மாதமும் வருவோம். ஒரு மாதம் தவறாமல் நாங்கள் வர்றோம், வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ ம் இந்த குறையும் இல்லை அப்போ.
எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. ஆமாம், எங்களுக்கு எங்கள் குலதெய்வமும் எந்த இளங்கல் மாரியம்மன் ஆத்தாலும் டெய்லி வர்றதுனால எந்த குறையும் இல்லாமல் தான் வச்சுருக்கோம்.
ம் ம் எப்படி ஆற்று ஆற்றுன்னு ஆத்துறாரா சொற்பொழிவு? எங்கள் அப்பாவை என்ன நினச்ச நீ?
அம்பலை அதாவது சாமியை நம்பினவன்
நான் என்ன நினைச்சேன், என்ன என்ன கோர்த்து விடுற?
ஏதாவது நான்
சாமியை வச்சு குடும்பம் நடத்துகிறவன் குடும்பம் வாழும்.
இங்கனே ஓரமாக உட்காந்துக்கப்பா பேசாமல். எதுக்கு வர நீ வீட்டுக்கு? என்னம்மா வருமானமாவது கிடைக்கும் நமக்கு. என்ன சொல்கிற?
ஒரு டீ கடை வச்சா கூட ஓட்டிக்கலாம்ப்பா.
ஆமாம்,
நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
சும்மா என்னத்த
ஒரு கிலோ உளுந்து வாங்கிச்சு நல்லா சூப்பராக வடையை போட்டு
நீ நேற்று சுட்ட பஜ்ஜியே தெரிஞ்சு போச்சு. மாவு அதை கலக்கிற இதை கலக்கிற, ரெடிமேடு மாவு வாங்கி கலந்து போட்டு.
இது அந்த பையை தூக்கி காட்டி
நீங்களும்
அசிங்கமாய் போச்சு குமார்.
நீ கவர்னா கவரை பார்த்துட்டு நீ பாட்டு விட்டுற வேண்டிய இல்லை, எனக்கு போன் அடித்து கேட்க வேண்டியதானே.
ஓ, அவரு தான் ஒரு மாஸ்டர் செஃப் இருக்கார்ல உங்ககிட்ட.
நீ எதுக்காக
பஜ்ஜி மாவு எப்படி சுடுவதுன்னு அவர்கிட்ட கேட்டிருந்தா சொல்லியிருப்பாரு.
அவளாக விட்டதுனால தான்டா இன்றைக்கி அவளுக்கு ஓரளவுக்காக செய்கிறா.
ஆமாம், கேட்டுக்கிட்டியா?
என்ன நான் செஞ்சு கொடுத்து அவளும் செஞ்சு கொடுத்து ரெண்டும் மிக்ஸ் ஆச்சுன்னு வச்சுக்கா, அது கதை சேராது.
கதம்பம் ஆயிடும், கதம்பம் ஆயிடும்.
கதை சேராதா அப்படின்னு என்ன பாப்பா?
நல்லா இருக்காதுன்னு.
ஓ, அப்ப அப்பா சமைக்க மாட்டாராம்மா வீட்டில்?
அப்பா சமைச்சிட்டார்.
என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கு.
வேற என்ன வாங்கிக்கலாம்?
சேலை ஷாப்பிங்காம்மா?
ஆமாண்டா,
அப்பா எடுத்து கொடுத்தா தான் போடுவியா?
அப்பாவுக்கு பிடிச்ச கலர் பார்க்குறேன், எனக்கும் பிடிச்சா எடுப்பேன்.
ஸோ ஷாப்பிங்
அதெல்லாம் வேண்டாம்,
என்னமோ அப்பா எடுத்து கொடுத்தா போடுவேன்னு சொல்ல, அதெல்லாம் வேளான்ட்டு வந்துட்டு.
சும்மா இருடா. அது கொச்சு பெம்பிள்ளாரு சின்ன பிள்ளைங்களுக்கு.
பா உன்னை செலக்ட் பண்ண சொல்லி அவமானப்படுத்துதுப்பா.
Emotional damage.
எல்லாத்தையும் வாய் பார்க்குறே தவிர எதுவும் நீ வாங்குற மாதிரி தெரியலையே.
வாங்குறான்டா.
இந்தா பாரு அப்பா செலெக்ஷன்.
ஏடாத்தா அதுவா எடா, அது எடு.
இந்த இது கத்திரிப்பு கலர், மஞ்சளுக்கு பக்கத்தில்.
பச்சையோட பக்கத்துலையா? இதுவா?
ஆ
இந்த கலர், அந்த ப்ரௌன் கலர்
இந்த மஞ்சள் இல்லை, இது இந்த பச்சையோட பக்கத்துல இருக்குல்ல,
எப்படி?
அதுவும் எடுக்கலாம், அந்த காத்தூள் கலரும் எடுக்கலாம். அது ஒன்ட்டு இருக்கும் நினைக்கிறேன். இதுதான் மெட்டீரியல்.
மெயின் துணி ஆமாம், பூனம் சாரி தான்.
இதுதான்
அதுதான் மெட்டீரியலா?
ஆமாம்,
இது பூனம் சாரி.
அந்த வெள்ளையை
ஆ அதுவும் பூனம் சாரி தான்.
வெள்ளை எடுக்குது. நீ தான் வேணாண்ணா, அழுக்காயிருண்ணா.
ഞാൻ என்ன அது கொடுத்து கொண்டு தன்னாடலாம் போகுது.
நான் வந்து இந்த மஞ்சள் அதுதான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன்.
அது வேண்டாம், அது வேண்டாம்.
சரியா?
அதுக்கு தான் நான் ஆட்டத்துக்கு வரமாட்டேன்னு.
அந்த கலர் நல்லா இல்லைல்லம்மா.
என்ன
நல்லா இருக்கு. இப்படியும் கேட்க மாட்டேன், இப்படியும் கேட்க மாட்டேன்.
துணி நல்லா சாஃப்டாக இருக்கும். 550 ரூபா.
இந்த வெள்ளை இல்லாத வேற கலர் இருக்கா?
ம், கலர் பார்க்கலாம்.
நீ வெள்ளையை தானே காமிச்ச.
இப்போ நீங்கள் வெள்ளை கலர்னாலும் நல்லா இருக்கும்.
சரி, வேண்டாமா. நீங்க எல்லாம்
நான் அதாவது ஒன்று சொன்னோம்னா
சொன்னுமுனா சொல்லுமுனா
அழுக்கு பத்து யார் தெரியுமா?
ஆளுக்கெல்லாம் பറ്റുന്നതൊക്കെ ഞാൻ അടിപടിയിലെല്ലാം கட்டுவேன். ம், அந்த மாதிரி
ஏன்
துணி நல்லா சாஃப்டாக இருக்கும்.
இதுவும் எங்கள் அப்பா தான் எடுத்து கொடுத்தாரு.
நல்லா இருக்கா மங்கள?
அது சூப்பராக இருக்குமா?
பார்க்குறோம் அதுக்கா.
இந்த கலர் நல்லா இருக்கு. அழகாக கட்டி
இതാണ്. அப்புறம் கடைசியில்
இவ்வளோ பேர் நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் திருப்பி திருப்பி பார்க்குற பார்த்தியா?
பார்க்கட்டு பார்க்கணும். ஒரு ரவுண்டு பார்த்தா தான் தெரியும். பார்க்க
என்னை இன்சல்ட் பண்ணுனதுக்கு தான் இது ரெண்டும் வந்திருக்குங்க. இன்சல்ட்டு.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
ഇച്ചിരിയൊക്കെ ഇംഗ്ലീഷെല്ലാം അറിയാടി.
போதும் போதுமா அது?
അതെല്ലാം വേണ്ടപ്പാ.
இது ஓகே.
அதுதான்
பயங்கரமான பஸ்.
இது அழகாக இருக்கும். ஒன்றா பார்க்க வேண்டாம்,
ஆ சரிம்மா.
அது உடச்சு காட்டுங்க.
அருமையாக இருக்கும். சூப்பர் டிசைன் நல்லா இருக்கும்.
முந்தானியெல்லாம் இப்போ
இதே எல்லாமே இருக்குது. இங்க பாருங்க,
பார்த்துட்டில்ல, இந்த மாதிரி
ம்
முந்தி இங்கே பாருப்பா,
அது வாங்கி கொடுத்தேன்.
Okay mummy, okay.
Blouse இருக்குது.
ஏன்னா காட்டன் சேலையெல்லாம் அவளுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும்.
ப்ளவுஸு பாடி ஃபுல்லாக டிசைன் அழகாக இருக்கும்.
അത് ഞാൻ ഇത് ചിത്തിര
ஒன்று போதுமா?
சப்ஜெக்ட்.
വർഷപ്പിറപ്പൊക്കെ.
இங்கிட்டு இங்கிட்டு.